யாருமே இல்லை. என்னன்னு சொன்னால் கடவுள் இருக்கார். இந்த உலகத்திலேயே கடவுளை விட உண்மையான ஆள், கடவுளை விட கருணையான ஆள் யாருமே இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணா கடவுள் உங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டை கொடுக்காம விட மாட்டார். நான் அதை நம்புறேன், நீங்கள் நம்புங்க. Thank you.
பண்ணா போதுமா? டைம் எடுக்க வேணாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பவனி தெய்வீகன். நான் 3 ஏ வச்சிருக்கிறேன். அந்த டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 6, அகில இந்திய ரீதியில் 51வது ரேங்க் வச்சிருக்கேன். இந்த வெற்றி எனக்கு எடுக்கிறதுக்கு எனக்கு முழு சப்போர்ட்டாக இருந்த பேரண்ட்ஸ், அதை விட டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். என் பேர் அர்ச்சனா, பயோ ஸ்ட்ரீம் சேர்ந்தேன். எனக்கு ரிசல்ட்ஸ் 3A, district rank 18, Island rank வந்து 177. இந்த ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்கும் thank you.
3A, நான் 23வது ரேங்க். எனக்கு இந்த ரேங்க் எடுத்து ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரணீதா. பயோ சயின்ஸ் ஸ்ட்ரீம் சேர்ந்தேன். என்னோட result 3A, district rank 31st, island rank 547. எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் எடுக்க ஹெல்ப் பண்ண எங்கள் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். என் பேர் சப்ததி. நான் பயோ ஸ்ட்ரீம் படிச்சேன்னா என் ரிசல்ட் 2AB. என் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 35, ஐலண்ட் ரேங்க் 347. நான் இந்த ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த என் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், இந்த ஸ்கூல் சமூகம் எல்லாருக்கும் thank you. எல்லாருக்கும் குட் மார்னிங். என் பேர் பரமானந்த் ஹரிகிருஷ்ணா. என்னோட ரிசல்ட்ஸ் வந்து 3A, district rank 30வது ரேங்க், ஐலண்ட் ரேங்க் 524. எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லா டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பிரின்சிபல் எல்லாருக்குமே thank you. என் பேர் நிலானு. நான் வந்து ABC medical school. நான் 191வது ரேங்க், ஐலண்டில் 5340.
எல்லாருக்கும் வணக்கம். சோபியா. நான் வந்து பயாலஜிக்கல் ஸ்ட்ரீமில் வந்து இருக்கிறேன். 2AB எடுத்தேன். District rank 70th, island rank 2170. என் பேர் சுமலட்சுமி ரவிச்சந்திரன். நான் வந்து பயோ ஸ்ட்ரீம் எடுத்தேன். எனக்கு A2B and district rank 95.
என் பேர் நிவேஷனா. நான் பயோ ஸ்ட்ரீம் எடுத்தேன். 3A, district rank வந்து 27, ஐலண்ட் ரேங்க் வந்து 451.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்தானி தர்ஷினா. பயோ சயின்ஸ் எடுத்தேன். 41வது ரேங்க், மெடிசன் எடுத்தேன். கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருந்த அப்பா, அம்மா, ஃப்ரெண்ட்ஸு.
என் பேர் மருந்தா சுந்தரலிங்கம். நான் A2B எடுத்தேன். District rank 35, island rank 2264. எல்லாருக்கும் thank you.
என் பேர் ஹனுஷா ரஞ்சிதராசா. நான் மேத்ஸ் ஸ்ட்ரீம் படித்தேன். என் மாவட்ட ரீதியாக 12வது இடமும் அகில இலங்கை ரீதியாக 544வது இடத்தையும் பெற்றிருக்கேன். 3A result.
என் பேர் நிவேதிதா கவேந்திரன். நான் டிஸ்ட்ரிக்ட்ல 60வதும் ஐலண்ட் ரேங்க் 2735.
என் பேர் நிலட்சணா. நான் மேத்ஸ் ஸ்ட்ரீம். என் ரிசல்ட் C2S, rank 338.
என் பேர் சவிகா சாகர். நான் மேத்ஸ், IT, physics, other stream எடுத்தேன். ரிசல்ட் A1C. என்னை படிப்பித்த டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் thank you.
என் பேர் நிருஷானி புஷ்பதாஸ். கொமர்ஸ் ஸ்ட்ரீம் படித்தேன் நான். டிஸ்ட்ரிக்ட்ல ரிசல்ட் 3A, டிஸ்ட்ரிக்ட்ல 12வது.
என் பேர் சர்விகா சதீஷ்குமார். நான் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் படித்தேன். 3A, district rank 15.
என் பேர் நிரட்சிகா லிங்கநாதன். நான் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் படித்தேன். ரிசல்ட் 3A, district rank வந்து 21.
நான் கிஷோனிகா மணிராஜ். நான் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்தேன். என் ரிசல்ட் 3A, district 43வது.
என் பேர் விசுவிதா ஜெயகாந்தன். நான் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்தேன். நான் 3A, district rank 46. என் பேர் பிரணவி பிரசன்னா. நான் கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்த நான் A2B, 101.
என் பேர் சங்கரலிங்கம் மதுரை வேதா, A2B, district rank 157.
என் பேர் சகாயராஜா ஜெனிஃபர். கொமர்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்த நான் ABC, 159 district rank.
என் பேர் அனுமதி குமாரசிங்கம். படிச்சது வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம், 3A, district rank வந்து 92.
என் பேர் சஞ்சனா மூலமாறன். நான் படிச்சது ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம். என் ரிசல்ட் 2AB. என் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் 225. என் பேர் விஷாலன் சுதாகரன். நான் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் 2AB எடுத்தேன். நான் ரேங்க் வந்து 254.
என் பேர் பாலினி பாலச்சந்திரன். நான் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்த நான். என் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் வந்து 302.
என் பேர் லாரன்ஸ் ஜெரோமி. நான் வந்து ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து ABC result எடுத்தேன். நான் எனக்கு ரேங்க் வந்து 493.
நான் திக்ஷியா ஞானசெல்வம். நான் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் 2BC எடுத்தேன். நான் ரேங்க் 993.
ஆம், நன்றி. இதுவரையில் இந்த 2024ஆம் ஆண்டு சாதனை படைத்த மாணவர்கள் இந்த அரங்கிலே கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆம், பெற்றோர்கள் ஒரு பக்கம் மனமகிழ்வு. அந்த வகையிலே இந்த நிகழ்வு இத்துடன் நிறைவு பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அனைவரையும் இந்த இடத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம். இந்த துறையில் பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து வர்த்தகத்துறையில் கற்பித்து பகுதித் தலைவராக தொழிற்பட்ட அருமைத்துரை ஆசிரியர் அவர்கள் தற்பொழுது கௌரவிக்கப்படுகின்றார். அதற்குரிய ஆசிரியர்கள் இங்கு அழைக்கப்படுகிறார்கள். அடுத்து கலைப்பிரிவில் பகுதித் தலைவராக தொழிற்பட்ட அனிதா ராகவன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களோடு இணைந்தாக அப்பிரிவில் கடமையாற்றிய ஆசிரியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து இந்த மாணவர்களுக்கு ஆங்கில பாடத்தை கற்பித்த ஆசிரியர்களையும் இந்த இடத்திற்கு வருமாறு அழைக்கின்றார்கள்.
இந்த மாணவர்கள் அனைவரும் தற்பொழுது இந்த அரங்கிலே கௌரவிக்கப்பட்டு தற்பொழுது நமது பாடசாலை சமூகத்தினால் குறித்த துறைசார் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். ஆகவே அன்பு மாணவர்களே, உங்களுக்கான பெரிய பரிசளிப்பு விழா நிகழ்வு எதிர்வரும் காலங்களிலே இடம்பெற இருக்கிறது. காலம் போதாதையா காரணத்தால் இந்த நிகழ்வு மிகவும் சுருக்கமாக இடம்பெற்றிருக்கிறது. இதுவரை நேரமும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை பாடசாலை சமூகத்தின் சார்பில் தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.